வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் ஃபைனைட் எலிமெண்ட் அனாலிசிஸ், அதாவது FEA. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பொருளை நிஜத்துல உருவாக்குறதுக்கு முன்னாடியே அது டிஜிட்டல் உலகத்துல எக்ஸ்ரே எடுத்து பார்க்குற மாதிரி. ஒரு சிக்கலான டிசைனை இப்படி டெஸ்ட் பண்றதுக்கு FEA எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரி, நீங்க ஒரு இன்ஜினியர்னு ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க முன்னாடி ஒரு புது டிசைன் இருக்கு. ஆனா அந்த பொருளை நிஜத்துல செய்யாமலேயே அதோட வலிமையை எப்படி டெஸ்ட் பண்ணுவீங்க? பழைய முறைகள்ல யோசிச்சா இது கிட்டத்தட்ட நடக்காத காரியம் இல்லையா? பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குது. ஒரு சதுரம், வட்டம் மாதிரி சிம்பிளான வடிவங்களுக்கு கணக்கு போடுறது ரொம்ப ஈஸி. நமக்கு துல்லியமான பதிலும் கிடைச்சிரும். ஆனா நிஜ உலகத்துல நம்ம பார்க்குற பொருட்கள், ஒரு கார் ஆகட்டும் இல்ல ஒரு மொபைல் போன் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப சிக்கலான வடிவங்கள்ல இருக்கு. அதுக்கு கையால கணக்கு போடுறதுங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். இங்கே தான் இன்ஜினியர்ஸ்க்கு ஒரு புது சக்தி வாய்ந்த வழி தேவைப்பட்டுச்சு. சோ முதல்ல FEA மாதிரி ஒரு கருவிக்கான தேவை ஏன் வந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்த தேவைக்கு காரணம் ஒரு பெரிய, தீர்க்கவே முடியாத மாதிரி தெரிஞ்ச ஒரு இன்ஜினியரிங் பிரச்சனை தான். இப்போ FEAவோட மையப்புள்ளிக்கு வருவோம். இது கேட்க கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம், ஆனா உண்மை. ஒரே ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கிற கணக்கை சால்வ் பண்றதுக்கு பதிலா நம்ம கம்ப்யூட்டர் என்ன பண்ணும்னா, அதை லட்சக்கணக்கான குட்டி குட்டி ரொம்ப சிம்பிளான கணக்கா உடைச்சு சட்டுன்னு சால்வ் பண்ணிடும். ஓகே, இந்த ஐடியா, அதாவது ஒரு முழு பொருளை சின்ன சின்ன துண்டுகளா உடைக்கிறது, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். டெக்னிக்கலா இந்த ப்ராசஸ்க்கு பேரு டிஸ்கிரிட்டைசேஷன். இதை எப்படி நீங்க கற்பனை பண்ணிக்கலாம்னா, ஒரு பெரிய போட்டோவை சின்ன சின்ன பிக்சல்ஸா பிரிக்கிற மாதிரி தான். ஒரு முழு பொருளை எடுத்து அதை கம்ப்யூட்டரால புரிஞ்சுக்க முடியற மாதிரி குட்டி குட்டி துண்டுகளா மாத்துறது தான் இதோட வேலையே. இந்த மாதிரி பிரிக்கிற ஒவ்வொரு சின்ன துண்டையும் நாம எலிமெண்ட்ஸ்னு சொல்றோம். இத குட்டி முக்கோணங்கள் மாதிரியோ இல்ல டிஜிட்டல் செங்கல் மாதிரியோ நினைச்சுக்கோங்க. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு எலிமெண்ட்டும் ஒரு தனி ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். இந்த மாதிரி லட்சக்கணக்கான சிம்பிள் கணக்குகளை ஒன்னா சேர்க்கும் போதுதான் அந்த முழு காம்ப்ளெக்ஸான பொருளோட சுபாவம் நமக்கு தெரிய வரும். சரி, இந்த எலிமெண்ட்ஸ் ஒன்னோட ஒன்னு சேர்ற பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு பேரு தான் நோட்ஸ். இந்த நோட்ஸ்ல தான் நம்ம கம்ப்யூட்டர் அதோட எல்லா முக்கியமான கால்குலேஷன்ஸையும் பண்ணுது. ஒரு பொருள் மேல ஒரு விசை செயல்படும் போது என்ன நடக்குங்கிற எல்லா பதில்களும் இந்த புள்ளிகள்ல தான் துல்லியமா கணக்கிடப்படுது. இப்போ இந்த FEA எப்படி வேலை செய்யுதுங்கிறத கட்டுப்படுத்துற ஒரு முக்கியமான சமன்பாட்டை பார்க்கலாம். இதை இந்த விளையாட்டோட விதிகள்னே சொல்லலாம். இந்த ஸ்லைடுல ஒரு சமன்பாடு இருக்கு பாருங்க. KU is equal to F. அடடா, என்னடா அது கணக்குன்னு பயப்படாதீங்க. இது பார்க்கத்தான் சிக்கலா தெரியும். ஆனா இதோட அடிப்படை ஐடியா நாம ஸ்கூல்ல படிச்ச ஹூக்ஸ் விதியோட ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான். ஒரு ஸ்ப்ரிங்கை இழுக்க எவ்வளவு விசை தேவைன்னு சொல்றோமே, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும். இதுல கேங்கிறது ஸ்டிஃப்னஸ் மேட்ரிக்ஸ். இதை ஒரு ரூல் புக்னு வச்சுக்கலாம். அந்த பொருளோட வடிவம் என்ன, அது எவ்வளோ உறுதியா இருக்கு, அது ஸ்டீலா இல்ல அலுமினியமா, இந்த மாதிரி அந்த பொருளை பத்தின எல்லா தகவல்களும் இந்த கேல அடங்கிடும். அடுத்து F, இது ஃபோர்ஸ் வெக்டர். இது ஒரு கதைனே சொல்லலாம். அதாவது அந்த பொருள் மேல என்னென்ன விசைகள்லாம் வேலை செய்யுது, அது என்ன அழுத்தத்தை தாங்கணும், இந்த மாதிரி அது சந்திக்க போற எல்லா பிரச்சனைகளையும் சொல்றது தான் இந்த F.
கடைசியா U. இதுதான் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டர். சிம்பிளா சொன்னா இதுதான் நமக்கு வேண்டிய ரிசல்ட், அதாவது பதில். விசைகள் செயல்படும் போது ஒவ்வொரு நோடும் எவ்வளவு தூரம் நகரும் இல்ல வளையும்னு இதுதான் காட்டும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாம இவ்ளோ பெரிய வேலையே செய்யறோம். ஓகே, தியரி எல்லாம் போதும். இப்போ ஒரு இன்ஜினியர் நிஜத்துல என்ன பண்ணுவாருன்னு பார்க்கலாம். இந்த மொத்த ப்ராசஸையும் மூணு முக்கியமான படிகளா பிரிக்கலாம். முதல்ல ப்ரீ ப்ராசஸிங், அதாவது எல்லாத்தையும் தயார் பண்ற நிலை. ரெண்டாவது சால்விங், இதுல கம்ப்யூட்டர் அதோட வேலையை பார்க்கும். மூணாவது போஸ்ட் ப்ராசஸிங், இதுல நாம ரிசல்ட்ஸை பார்த்து ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த மூணு தான் FEA செயல்முறையோட முதுகெலும்பே. இந்த மூணுல இந்த முதல் படியான ப்ரீ ப்ராசஸிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க தான் நாம பொருளோட 3D model, அது என்ன மெட்டீரியல், அதை எப்படி நோட்ஸ் மற்றும் எலிமெண்ட்ஸா பிரிக்கணும், அதை எங்க பிடிச்சு வச்சிருக்கோம், அது மேல என்னென்ன விசைகள்லாம் செயல்படும், இந்த மாதிரி எல்லா தகவலையும் கம்ப்யூட்டருக்கு கொடுப்போம். இந்த ஸ்டேஜ்ல நாம தப்பா பண்ணிட்டா வர்ற ரிசல்ட்டும் தப்பா தான் இருக்கும். சரி, இப்போ இந்த பகுப்பாய்விலே ரொம்ப அற்புதமான பகுதிக்கு வந்திருக்கோம். அதாவது இதோட முடிவுகள். இந்த மேற்கோள்ல சொல்ற மாதிரி FEAவோட உண்மையான சக்தியே ஒரு பொருளுக்கு உள்ள என்ன நடக்குதுன்னு காட்டுறதுதான். நம்ம கண்ணுக்கு தெரியாத அழுத்தங்களையும் பலவீனமான இடங்களையும் இது அப்பட்டமா நமக்கு காட்டிடும். நம்ம பொதுவா ரிசல்ட்ல பாக்குற அந்த கலர் கலரான படங்களுக்கு பேரு தான் வான் மிசஸ் ஸ்ட்ரெஸ் பிளாட். சிம்பிளா சொன்னா இது ஒரு ஆபத்து காட்டி மாதிரி. நீல கலர்னா அழுத்தம் கம்மி, சேஃப். இதுவே சிவப்பு கலர்னா அழுத்தம் ரொம்ப அதிகம், ஆபத்துன்னு அர்த்தம். ஒரு உலோகம் எப்போ உடையும் இல்ல நிரந்தரமா வளையும்னு கணிக்க இது ரொம்ப உதவியா இருக்கும். சரி, இவ்வளவு நேரம் இதோட நன்மைகளை பார்த்தோம். ஆனா இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு கருவியில சில ஆபத்துகளும் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கணினி சிமுலேஷன் உலகத்துல ஒரு பொன்மொழி இருக்கு. குப்பைய உள்ளா போட்டா குப்பை தான் வெளியே வரும். அதாவது நீங்க தவறான தகவல்களை உள்ளீடா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற அந்த கலர் கலரான ரிசல்ட்டும் முற்றிலும் தவறானதா தான் இருக்கும். இங்கதான் ஒரு அனுபவமிக்க பொறியாளரோட அறிவு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. இதுல ஆரம்பத்துல நிறைய பேர் பண்ற ஒரு தப்ப பாருங்க. ஸ்ட்ரெஸ் கான்சென்ட்ரேஷன்ங்கிறது நிஜமான ஒரு விஷயம். ஒரு துளைய சுத்தி அழுத்தம் அதிகமாகிறது. ஆனா ஸ்ட்ரெஸ் சிங்குலாரிட்டிங்கிறது கணக்குல வர ஒரு பிழை. ரொம்ப கூர்மையான முனைகள்ல கம்ப்யூட்டர் காட்டுற ஒரு தப்பான ரிசல்ட். அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ஒரு பொறியாளர் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். சோ சுருக்கமா சொல்லணும்னா FEA நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துற ஒரு அற்புதமான கருவி. அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அதோட அடிப்படைகள் தெரியாம அந்த கலர் கலர் படங்களை மட்டும் நம்பி டிசைன் பண்ணா அது ரொம்ப ஆபத்தான விளைவுகளை உண்டாக்கும். அதனால இது ஒரு திறமையான நிபுணர் கையாள வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த கருவி. கடைசியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். இன்னைக்கு இருக்கிற அந்த டிஜிட்டல் உலகத்துல பதில்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபமாயிடுச்சு. ஆனா நாம சரியான கேள்விகளை தான் கேக்குறோமா? ஒரு மனுஷனோட அந்த பகுத்தறிவு தான் எப்பவுமே முக்கியம் இல்லையா?